ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாசிக்க நினைக்கும் தமிழ் புத்தகங்கள். அப்படின்னா நம்ம புக் ரீடர்ஸ் எல்லாருக்குமே ஒரு wish list இருக்கும். புக்ஸ் படிக்க படிக்க இன்னும் நிறையா புக்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி என்னுடைய பக்கெட் லிஸ்ட்டில் என்னென்ன புக்லாம் நான் வந்துட்டு அடுத்து படிக்கணும்னு நினைக்கிற டாப் 5 புக்ஸை வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சொல்ல போகிற அந்த டாப் 5 புக்ஸையுமே நீங்கள் படிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்களோட விஷ் லிஸ்ட்டை பற்றியும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் வந்துட்டு சொல்ல போகிற ஃபர்ஸ்ட் புக் பார்த்தீங்க அப்படின்னா முகில் அவருடைய உணவு சரித்திரம். ஆக்சுவலாக இது வந்துட்டு 3 பார்ட்டாக வந்திருக்கு. உணவு சரித்திரம் வந்துட்டு நம்ம டே டு டே லைஃப்பில் சாப்பிட்ற அண்ட் சமையலில் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளை பற்றியுமே வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இந்த புக் வந்துட்டு ரொம்பவே உதவும். நெக்ஸ்ட் புக் பார்த்தீங்க அப்படின்னா யவன ராணி. சாண்டிலியன் சார் வந்துட்டு ஹிஸ்ட்ரி நாவல்ஸ் எழுதுறதுல கல்கி சார், சாண்டிலியன் சார் அவங்கெல்லாம் வந்துட்டு டாப் ஆத்தர்ஸ்னு சொல்லலாம், ரைட்டர்ஸ்னு சொல்லலாம். இந்த புக் வந்துட்டு 2 பாகம் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு படிச்சுட்டு இந்த புக்கை பற்றி நம்ம ரிவ்யூ போடலாம். அண்ட் நெக்ஸ்ட் புக் பார்த்திங்க அப்படின்னா இமயம் அவர்களுடைய பெத்தவன். அதாவது நம்ம வந்துட்டு தந்தையை பற்றின ஒரு புரிதல் இந்த புக்கை படித்தா உருவாகும்னு நான் ரிவ்யூஸ் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இது எனக்கு படிக்கணும்னு ஆசை, படித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் புக் பார்த்திங்க அப்படின்னா கண்ணதாசன் அவர்களுடைய சேரமான் காதலி. கண்ணதாசன் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இவர்களுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சிருக்கேன். இந்த புக்கை படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம ரிவ்யூ நம்ம சேனலில் போடுறேன். நெக்ஸ்ட் புக் பார்த்திங்க அப்படின்னா ப. ராகவன் அவர்களுடைய மணிப்பூர் கலவரம். இந்த 5 புக்ஸ் என்னோடய விஷ் லிஸ்ட்டில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் புக்ஸ், நான் படிக்கணும்னு ஆசைப்படுறது. BookHaul, book reviews, BookRecommendation நம்ம சேனலை ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye, see you next video.